2070-75 காலகட்டத்தில் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசாக நம்பர் 1 இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, அதிமுக பிளவுபட்டு நிற்கிறது, ஒரு 4 முகமாக பிளவுபட்டு நிற்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து எதிர்கட்சியாக அவர்களுக்கு வந்து 66 உறுப்பினர்கள் இருக்கிறார்களே தவிர, பட் அந்த 66 உறுப்பினர்களை கொண்டு எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய தவறிய கடமைகளை, செய்ய தவறிய வாக்குறுதிகளை என்ன எடுத்து உரைச்சிருக்கிறார் இது வரைக்கும்? இப்போ இளைஞர்களை கவர்வதற்கு Annamalai தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்து அதுல வந்து நல்ல சரியா செயல்பட்டு விட்டார்கள். ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது வந்து இங்க இருக்க வயது முதிர்வு காரணமா இறந்து போனவர்கள் இங்கே இறந்து போய் தான் இருப்பாங்க. மேபி குவாண்டம் வேணா இங்க அதிமுக ஜாஸ்தியா இருக்கலாமே தவிர அதே தானே இங்கேயும் இருக்கு, அதே தமிழக மக்கள் தானே இங்க இருக்கிறாங்க. Annamalai க்கு அரசியல் அனுபவமே கிடையாதுன்னாங்க. அரசியல் அனுபவம் இல்லாத Annamalai கடந்த 3 வருடங்களாக செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வைத்த குற்றச்சாட்டுக்கள் என்ன ஆயிருக்கு நமக்கு தெரியும்.
அன்பு TN talks 24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர், ஊடகங்கள்ல அனல் தரிக்கும் விவாதங்களுக்கு இடையில் ரொம்ப தீர்க்கமான கருத்துக்களை சென்சபிளா சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு சுப்பிரமணியம் சார் அவர்கள். சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சுபா மேடம்.
சார், பொருளாதாரத்துல இந்தியா இரண்டாவது இடத்தை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி காலையிலேருந்து எல்லா ஊடகங்களையும் வேகமா பரவுது. கிட்டத்தட்ட அமெரிக்காவே பின்னாடி தள்ளிட்டு நம்ம வேகமா முன்னேறுறோம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உண்மையாகவே இது வந்து அப்படிதான் இருக்கா, இல்லைன்னா ஊடகங்கள் சும்மா இந்த மாதிரி அவங்கவுங்க போட்டு ட்ரெண்டிங் பண்ணிக்கிறாங்களா சார்?
கண்டிப்பா, அதாவது இரண்டாவது இடத்தை நோக்கி போகிறதுலாம் வந்து எனக்கு தெரிந்த இன்னும் ஒரு 20-25 ஆண்டுகள் ஆகும். அது ஏதோ தவறான செய்தி ஊடகத்துல வருது. அது எந்த ஊடகம் பரப்பினாலும் அதற்கு ஆதாரங்கள் கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளால வந்து டேட்டா வேலிடேட் பண்ணிட்டு சரியா தவறான்னு சொல்ல முடியும். ஆனா ஒண்ணு ஒத்துக்கலாம்,
பங்குச்சந்தையில நம்ம இரண்டாவது இடம்னு சொல்றாங்களே சார்.
பங்கு சந்தையில இருப்போம். அதுதான் இந்தியா வந்து நீங்க வந்து பொருளாதாரம் அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து ஜிடிபியை தான் வைத்துக்கொண்டு பொருளாதாரம் எல்லா நாட்டு நிபுணர்களும் சொல்லுவாங்க. நம்ம வந்து இன்னைக்கு $4 trillion எக்கானமியாக இருக்கிறோம், 5வது இடத்துல இருக்கோம். ஆனா வளர்ச்சியின் விகிதத்தில் நம்ம முதல்ல இருக்கோம். அதாவது 7% ஜிடிபி குரோத் வந்து இயர் ஆன் இயர் கிட்டத்தட்ட 7லேருந்து 7.2% வளர்ந்து கொண்டு வருகிறோம். அதுல நம்ம தான் நம்பர் 1. ஓகே, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சைனாவா இருக்கட்டும், யூஎஸ்ஏவா இருக்கட்டும், மற்ற நாடுகள்லாம் வந்து 4%, 3%, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் 2% தான் வளர முடிகிறது அவர்களால். ஸோ அதில் வளர்ச்சி விகிதத்தில் நம்ம ஜாஸ்தியாக இருக்கிறோம் கண்டிப்பாக. அந்த வால்யூம் சொல்லுவாங்க இல்லையா, value of the our economy, அதில் வந்து நம்ம 5வது இடம், 10வது இடம் இருந்தாங்க 2014 ஆட்சிக்கு வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடந்த 10 வருடங்களாக அந்த செய்த நல்ல திட்டங்களாலும் மக்களுக்கு கொண்டு சேர்த்த திட்டங்கள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு போய் ரீச் ஆச்சு. ப்ளஸ் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சாதகமான சூழ்நிலையெல்லாம் இருந்ததுனால அண்டு 2-3 இதெல்லாம் நமக்கு வந்து பேரழிவுகள் வந்தது. ஒன்று வந்து கொரோனா பேரழிவாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தாண்டி வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி அனைத்து நாடுகளையும் வந்து பின்தள்ளிட்டு வளர்ச்சியின் விகிதத்தில் மேலே போயின்னு இருக்கோம். ஸோ வளர்ச்சியில் 5வது இடத்துல இருக்கோம். ஒரு 2047 அந்த விக்ஷித் பாரத் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தை நோக்கி போகும்போது நம்ம வந்து ஒரு 2வது இடத்தை நோக்கி நகர ஆரம்பிப்போம். 2070-75 காலகட்டத்தில் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசாக நம்பர் 1 இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து எல்லா ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்காக இருக்கட்டும், இல்லை IMF இருக்கட்டும், அவர்கள் கொடுக்கின்ற தரவுகள் தான் அது. 2070-75 காலகட்டத்தில் நம்ம வந்து நம்பர் 1ஆக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
சார், நீங்க ரொம்ப அழகா தெளிவா அந்த 2075ல நம்பர் 1ல நம்ம இருப்போம்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி நம்பர் 1ஆ நம்ம இருக்கும்போது எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அந்த நம்பர் 1 பிளேஸ்க்கு நம்மள தள்ளிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இது வரைக்கும் இந்த 2024 வரைக்கும் அந்த எந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் வந்து இந்தியாவை அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை நோக்கி தள்ளி விடும்?
தள்ளுறதுக்கு உண்டான, ஆமா, அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தேவையானது உணவு, உடை, உறைவிடம். இந்த 3 வந்து நீங்க வந்து பேசிக் நெசசிட்டிஸ் ஃபுல்ஃபில் பண்ணிட்டா அவன் மனசு வந்து வேற எதுக்குமே அலைப்பாயாதுங்க. இப்போ வந்து பசிக்கு வந்து நம்ம வந்து வயிற்றுல பசி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அவனோட மனம் வந்து வந்து தேவையில்லாத எண்ணங்கள்ல போக ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா 80 கோடி மக்களுக்கு வந்து உணவு தானியங்களே வந்து விலையில்லாத அரிசியாக கொடுக்குறாங்க, விலையில்லா கோதுமையாக கொடுக்குறாங்க. சில பேர்லாம் இதை கிண்டல் பண்ணுவாங்க, நீங்க தான் வளர்ந்துட்டேன் வளர்ந்துட்டேன்னு சொல்றீங்களே, ஏன் வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படின்றது. அதாவது அவர்கள் கையில வந்து பணம் கொடுத்து, சில உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தெரியும், பணத்தை நீங்க கையில கொடுத்தா அது எங்க போகுன்றதுதான் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து மனதில் புரிந்து கொண்டு உங்களோட பேசிக் நெசசிட்டியை வந்து அரசாங்கமே பார்த்து கொண்டு விட்டால் உங்களுக்கு உங்க கையில இருக்கிற வருமானத்தை வந்து நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு செலவழிக்க ஆரம்பிப்பீங்க. அதாவது கல்விக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் தொடங்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு உண்டான வளர்ச்சியை நோக்கிய காலேஜில் சேர்க்கறதா இருக்கட்டும், வளர்ச்சியை நோக்கிய ஒரு செலவாக செலவீனமாக நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ பேசிக் நெசசிட்டியை நாங்கள் பண்ணிக்கிறோம், கவர்மெண்ட் will take care அப்படின்றாரு இப்போ. அதாவது அது ஆயுஷ்மான் பாரத்தாக இருக்கட்டும், இப்போ வந்து 70 வயதுக்கு மேலே உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து இலவச மருத்துவ காப்பீடு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா PM Awas Yojana திட்டத்தின் மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.67 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து வீடு கட்டுவதற்காக மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இந்த முத்ரா திட்டங்கள் 50,000 இருக்கட்டும், 5 லட்சமா இருக்கட்டும், 10 லட்சமா இருக்கட்டும். ஸோ அதை மாதிரி படிப்படியாக நீங்க ஆரம்பத்துல வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து கேரண்டிலாம் நீங்க வந்து கொடுக்கவே வேண்டாம், நம்மளால கொடுக்க முடியாது, சொத்தே இருக்காது இல்லையா. அதுக்கு அரசாங்கமே உத்தரவாதம் கொடுத்து உங்களுக்கு வந்து முத்ரா திட்டத்தின் மூலமாக ஒரு சின்ன தொழில் தொடங்குவதற்கு வந்து உங்களுக்கு வந்து உத்வேகம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டார்ல நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க. அது கொரோனா காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த உலகமே முடங்கி போனதுல கூட வந்து 5 லட்சம் கோடி ரூபாய் வந்து எம்எஸ்எம்இகளுக்கு மட்டுமே வந்து அரசாங்கம் உத்தரவாதம், மத்திய அரசாங்கம் கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் எல்லா வங்கிகளும் பணம் கொடுத்தாங்க எம்எஸ்எம்இகளுக்கு, எந்த விதமான ஒரு அடமானம் வாங்காம. அதுல கூட பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட வாங்கினா இப்போ நீங்க அடமானம் வச்சு வாங்குற வட்டிக்கு ஒரு 11% 12% இருந்ததுன்னா, அரசாங்கம் கொடுக்குற வட்டிக்கு வந்து லோனுக்கு வந்து 9% தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பேசிக் நெசசிட்டி, உங்க பிஸ்னஸை நடத்துறதுக்கு உண்டான நல்ல அடிப்படை கட்டமைப்புகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது இன்னைக்கு இருக்கிற 140 கோடி மக்களும் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் நீங்கள் வந்து ஒரு ஜிபேயோ ஒரு யூபிஐ இருந்தால் போதும், அழகாக வந்து நீங்கள் வந்து பர்ஸே எடுத்துட்டு போக வேண்டாம். ஸோ அது அந்த மாதிரியான ஒரு டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்ததுனால எல்லாராலையும் பிஸ்னஸ் பண்ண முடிகிறது. 10 ரூபாய் இளநீ வாங்கினா கூட நீங்கள் வந்து ஜிபே பண்ணிட்டு வரலாம், 5 ரூபாய் சைக்கிளில் காத்தடிச்சா கூட ஜிபே பண்ணிட்டு வரலாம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா அனைவரும் நம்ம வந்து ஒரு நம்பர் 1 பொருளாதாரத்தை நோக்கி போகிறோம். நம்பர் 1 பொருளாதாரம் வந்து அனைவரும் வந்து அந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ரிப்போர்ட் பண்ணப்படுகிறது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கணக்கில் காட்டப்படாத டிரான்சாக்ஷன்ஸ் நம்பர் 2 எக்கானமி தான் பெருசாக இருக்கும். இப்போ அதெல்லாம் உள்ள கொண்டு வந்ததுனால வரி வருமானம் பெறுகிறது. வரி வருமானம் வால்யூம்ல பெருகிறது, ஆனால் வந்து சதவிகிதம் வந்து குறைஞ்சு வச்சிருக்கிறாங்க. நாளடைவில் போனீங்கன்னா அதாவது அந்த ஜீரோ, அதாவது தேவையான பொருட்களை நம்ம வாங்கும் போது அதுக்கு 0% ஜிஎஸ்டி தான். அதுக்கப்புறம் போகும்போது 5% ஜிஎஸ்டி, அப்புறம் 12, 18, 28 அப்படி போகும். தேவைக்கு ஏற்ற மாதிரி ஜிஎஸ்டி வந்து லக்ஸூரியஸ் கூட்ஸ்க்கு ஜாஸ்தியாக போகும். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ண முடியுது அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்ததுனால நீங்கள் ஜிஎஸ்டி மூலமாக வருகின்ற வருமானமும் இன்கம் டேக்ஸ் மூலமாக வருகின்ற வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது. இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டமைப்புகளை கொண்டு வந்ததுனால தான் நம்மளால சஸ்டெயின் பண்ண முடிஞ்சுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு கூட ஒரு மீடியா மீட்டிங்ல நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது, டிபேட்ல பேசிட்டு இருக்கும்போது, இப்போ இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் உண்டான போர் எப்படி நமக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதே நீங்க திருப்பி பாருங்க, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி பிப்ரவரி 2022 இதே கேள்வி கேட்டாங்க. இதே மீடியாக்கள் இருக்கிறவங்க, நம்ம வந்து க்ரூட் ஆயில் விலை எங்கேயோ போயிடும், வானத்துக்கே போயிடும், இந்தியா வந்து வளர்ச்சியில பின்தங்க போறது, இதுக்கு என்ன பண்ண போறாங்க, நீங்க வந்து எதர் யாரையா ஒருத்தர் ஆதரிச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து உங்க வளர்ச்சியை நீங்க வந்து தாக்கு பிடிக்க முடியும், எதர் நீங்க ரஷ்யா ஸ்டாண்ட் எடுங்க இல்லை உக்ரைன் ஸ்டாண்ட் எடுங்க. Jaishankar கிளியரா சொன்னார், எனக்கு தேவை என்ன தேவைன்றது எங்க மக்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும். ஓகே, ஸோ யூரோப்பிய நாடுகள் எதிர்த்தாலும் ஓகே, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து எப்படி ரஷ்யாட்டேருந்து நீங்க வந்து ஆயில் வாங்குவீங்க, நீங்க ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குகிற பணத்தினால அவங்க டிஃபென்ஸுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்க்கு பணம் வாங்கி உக்ரைன்ல வந்து நிறைய மக்களை வந்து சாகடிக்கிறார்கள், அவங்களோட ரத்தத்துக்கெல்லாம் நீங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்னாரு. சார், அதெல்லாம் அவங்க 2 பேருக்கு உள்ள விஷயங்க, நாங்க தலையிட மாட்டோம். எங்களோட கொள்கை என்பது முதல்ல சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். எங்க வீட்டில் இருக்கிற மக்கள், எங்க நாட்டில் இருக்கிற மக்கள் நாங்கள் முதல்ல பாதுகாப்பதற்கு என்ன கொள்கையை வளர்க்க வேண்டுமோ அதுதான் வகுப்போம், வளர்ப்போம். ஸோ அப்படி நேரடியாக ஒரு யூரோப்பியன் செமினார்ல அவர் சொன்னார்.
ஸோ அந்த மாதிரி இப்போ எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. நம்ம வந்து யாராவது ஒருத்தர் இஸ்ரேலை ஆதரிக்கணும், இல்லை ஈரானை ஆதரிக்கணும், இதன் மூலமாக இவர்களுக்கு எதிராக இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த நாடுகளுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கலாமேன்னு பார்க்குறாங்க. So we are very clear. இது வந்து உள்நாட்டு போர் அவங்களுக்கு எது ஏற்பட்டிருக்கு, அதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டிற்கும். அதில் வந்து அவங்க தான் தீர்த்துக்கணுமே தவிர நம்ம வந்து தேவையில்லாமல் உள்ள நுழைய முடியாது. பட் இருந்தாலும் நம்மளோட அட்வைஸ், அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ரஷ்யாவுக்கும் பிரதம மந்திரி மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கும் போனார், அப்புறம் உக்ரைனுக்கும் போனார். அதாவது அவர்களுக்கு வந்து நம்மளால என்ன சொல்ல முடியுமோ அதுதான் சொல்ல முடியும். நீங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, பட் இதை பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் எதிர்பார்க்க, எதிர்கட்சிகள், குறிப்பாக எதிர்கட்சிகள் எதிர்பார்க்கறது வந்து நம்ம வந்து ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், அப்போ வந்து இஸ்ரேலை வந்து நம்ம வந்து பகைத்துக் கொள்ளலாம், அதனால யூஎஸ் பகைத்துக் கொள்ளலாம், அதனால நமக்கு வந்து வளர்ச்சியில வந்து பின்தங்கும், இதுல ஒரு அட்வான்டேஜ் எடுக்கலாம் அப்படின்றாங்க. நமக்கு இஸ்ரேல் அவங்க வந்து அவங்களோட கடமை என்னவோ அதை பண்றாங்க, ஈரான் என்ன பண்றதோ பண்றாங்க. பட் நம்மளோட பொதுப்படையா நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்ல இருக்கிறதுனால நடுநிலையாக எது சரி என்பதை அவரவர்களும் சொல்லுவோம். அது வந்து எது சரி என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது அவங்க கடமை. நான் போய் விட்டு வந்து ஒருத்தருக்கு வந்து ஊட்டி தான் விட முடியுமே தவிர அவருக்கு உள்ள வந்து பல்ல வந்து நல்லா மென்று சாப்பிட்டு செரிச்சு அவருக்காக நான் என்னோட செரிமானத்தை வந்து இது பண்ண முடியாது, வயிற்றுல போய் செரிமானம் பண்ண முடியாது. நான் வந்து அட்லீஸ்ட் போய் ஊட்டி தான் விட முடியும், அட்வைஸை வந்து சொல்ல தான் முடியும். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வாததும் அவர்களோட உரிமை, அவ்வளவுதான்.
சார், நிறைய விஷயங்களை ரொம்ப டீப்பா அழகா சொன்னீங்க. நம்ம வந்து இங்க வந்து தமிழ்நாட்டு விஷயங்கள்ல அரசியலை உற்று நோக்கும் போது அமைச்சரவை கிட்டத்தட்ட 7வது முறையாக மாற்றம் கண்டிருக்கு. எதிர்கட்சியா செயல்பட வேண்டிய அதிமுக எங்கேயும் கொஞ்சம் ஸ்லாக் ஆறாங்களோ அப்படின்னு நினைக்கிற நேரத்துல அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. அதிமுகவுடைய வாக்காளர்களின் எண்ணிக்கை வந்து டவுன் ஆனதுக்கு ரீசனே வந்து மிகப்பெரிய, அதாவது எம்ஜிஆர் காலத்து அதிமுக தொண்டர்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் வயசாகி இறந்தனாலதான் அவங்க வந்து கம்மியாறாங்க, எங்க வாக்கு வங்கி வந்து சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்றாரு. இது எந்த அளவு ஏற்புடையது? இல்ல அதிமுக இன்னும் கூட கொஞ்சம் பெட்டரா ஸ்ட்ராங்கா இறங்கி அரசியல் செஞ்சிருக்கலாமா? உங்களுடைய பார்வை எப்படி சார் இருக்கு?
அதாவது இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல படிக்கிறவங்கள்ட்ட போய் இந்த கருத்தை சொன்னா கூட அவன் ஏற்றுக்க மாட்டான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவில் உள்ள மூத்த தொண்டர்களோ மூத்த நிர்வாகிகளோ வயது காரணமாக இறந்து விட்டார்கள், அதனால வாக்கு சதவீதம் குறையுது அப்படின்றாரு. ஏன் இதே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொருந்தாதா? இதே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பொருந்தாதா? இதே வந்து நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் இவங்களாம் பொருந்தாதா? ஏன் இவங்கள உள்ள கட்சியில மட்டும் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இறந்து போவார்களா வயது முதிர்வு காரணமாக? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதே எடப்பாடி ஐயா அவர்கள் 2024 தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு பிரஸ்ல சொல்றாரு, 2019 விட 2024 நாங்கள் 1% வாக்கு ஜாஸ்தியா வாங்கிட்டோன்றாரு.
அப்ப சொல்லிட்டு இப்ப வந்து இந்த வாக்கு வங்கி குறைந்ததற்குண்டான காரணம் வந்து எங்களுக்கு கட்சியில உள்ள முதிய உறுப்பினர்கள் வந்து இறந்து போனது காரணம்ன்றாரு. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஒத்துக்கணும். அதாவது வந்து ஒண்ணு, அதிமுக பிளவுபட்டு நிற்கிறது, ஒரு 4 முகமாக பிளவுபட்டு நிற்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து எதிர்கட்சியாக அவர்களுக்கு வந்து 66 உறுப்பினர்கள் இருக்கிறார்களே தவிர, பட் அந்த 66 உறுப்பினர்களை கொண்டு எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய தவறிய கடமைகளை, செய்ய தவறிய வாக்குறுதிகளை என்ன எடுத்து உரைச்சிருக்கிறார் இது வரைக்கும்? ஒரு 3 வருஷமா அதுங்க 3 வருஷமா வந்து ஒரு முதல் 2 வருஷம் வந்து அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பி தகராறு, பங்காளிகள் தகராறு, அதுலயே வந்து காலத்தை செலவிட்டுட்டாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்து, ஈரோடு கிழக்கு தேர்தல் அவருக்கே மேண்டேட் கொடுத்தாங்க, அதுலயும் அவரால் வின் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தானே வந்து இவர்கள் பிரிந்தார்கள். ஸோ பிரிந்ததுக்கு அப்புறம் நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சீங்க, அதுல என்ன ஆச்சு? இப்ப அதே என்டிஏ கூட்டணி அப்போ வந்து 2014 வந்து 15 லட்சம் வாக்குகள் மட்டும் வாங்கின என்டிஏ கூட்டணி இப்போ வந்து 49 லட்சம் வாங்கியிருக்கிறாங்களே, எப்படி அது மட்டும் சாத்தியமாச்சு? என்டிஏ கூட்டணி ஒரு 4-5 கட்சிகளோட சேர்ந்து 49.2 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, உயர்த்தி இருக்கிறார்கள். அப்ப அவங்க கூட்டணியில் உள்ள முதியவர்கள்லாம் இறக்கவில்லையா? இவர்கள கூட்டணியில் உள்ளவங்க தான் இறந்திருக்கிறாங்களா? இது வந்து ஒப்புக்கொள்ளவே முடியாத வாதம். அவர் உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். தொண்டர்கள் வந்து விலகி இருக்கிறார்கள், நான்காக பிரிந்திருக்கிறார்கள்.
சார்? இல்லைன்னா இதை இந்த மாதிரி ஒண்ணு எடுத்துக்கலாமா சார்? தற்போதைய அதிமுக இளம் வாக்காளர்களை கவர்வதில் கோட்டை விட்டது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? அந்த இடத்துல லேக் ஆறாங்களா
ஆமா, கண்டிப்பாக. அதாவது அதான் சொல்றேன். இப்போ வந்து அப்போ அதான் ரெண்டு லாஜிக் இருக்குங்க. ஒண்ணு, அவர் சொன்ன நீங்க சொன்ன வாதம் வந்து ஏற்புடைய வாதம், அதாவது இளைஞர்களை கவர அதிமுக தவறிவிட்டது. அப்போ இளைஞர்களை கவருவதற்கு Annamalai தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்து அதுல வந்து நல்ல சரியா செயல்பட்டு விட்டார்கள். ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது வந்து இங்க இருக்க வயது முதிர்வு காரணமா இறந்து போனவர்கள் இங்கே இறந்து போய் தான் இருப்பாங்க. மேபி குவாண்டம் வேணா இங்க அதிமுக ஜாஸ்தியா இருக்கலாமே தவிர அதே தானே இங்கேயும் இருக்கு, அதே தமிழக மக்கள் தானே இங்க இருக்கிறாங்க. நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்ப தமிழக மக்களை வந்து உங்க எதிர்கட்சியாக ஒரு எண்ணிக்கை உங்க எதிர்கட்சியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கு நீங்க என்ன பண்ணினீங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒரு ஆளுங்கட்சியை வந்து எதிர்ப்பதற்கான என்ன விதமான போராட்டங்கள்ல வந்து இது பண்ணீங்க? அவர் வந்து ஜூலை பிறந்தா போறோம் எலக்ட்ரிசிட்டி யூனிட் ரேட்டை ஏற்றிட்டே இருக்கிறாங்க. கேட்டா வந்து அதிமுக போய் சைன் பண்ணிட்டு வந்ததுனால தான் நாங்கள் ஏத்துறோன்றாங்க. இவங்க திருப்பி கேட்கணும்ல, நாங்க சைன் பண்ணிட்டு வந்தவங்க, அது எதற்காக சைன் பண்ணோம்னா நிதி நிலைமையை சீரமைப்பதற்காக, டான்கட்கோ தமிழ்நாடு மின்சார வாரியத்தை சீரமைப்பதற்காக தான் அந்த உதய மின் திட்டம் வந்தது. அதன் மூலமாக அந்த இதை வந்து யார் அனுபவிக்கிறாங்க பலனை? எலக்ட்ரிசிட்டி டாக்ஸ் ஏறுறதுனால யாருக்கு போறது பணம்?
தமிழ்நாடு அரசு?
தமிழ்நாடு அரசுக்கு தானே போறது. யூனிட் ரேட் ஏறதுக்கா யாருக்கு போறது? தமிழ்நாடு அரசுக்கு தானே வருது. இதுல இவங்க சொல்ற ஒன்றிய அரசுக்கு ஒரு பணம் போறது இல்லைல்ல, ஒரு பைசா போறது இல்லைல்ல, எல்லாம் உங்களுக்கு தானே வருது. அப்ப நீங்க அதை கடனை அடைச்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதில் உள்ள இன்எஃபிஷியன்சியை வந்து நீங்க கொஞ்சம் சரி செய்திருக்கணும் இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க, வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்க ஆகஸ்ட் 2021 PTR Palanivel Thiagarajan AIADMK நோக்கி 10 வருடம் அதிமுகவை நோக்கி இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்னாரு.
நீங்க திருப்பி கேட்கணும்ல, வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்களே, இப்போ வந்து நான் கருப்பு அறிக்கை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு டேட்டா பாயிண்ட் எடுத்து அதுல இருந்து நீங்க எவ்வளவு திருப்பி கீழே போயிருக்கிறீங்க இல்ல மேல வந்திருக்கீங்க காரணத்தை காமிக்கணும்ல அவர்கிட்ட. அதை காமிக்க தவறியதுனாலதான் மக்கள் அவருக்கு வாக்களிக்கவில்லை. அதுதான் மிக முக்கியமான கருத்து.
சார் நீங்க அந்த இடத்தையும் சொன்னீங்க. இளம் வாக்காளர்கள் அப்படின்னு வரும்போது இப்போ கிட்டத்தட்ட 2026 நோக்கி கிட்டத்தட்ட 5 விதமான ஒரு ரேஸ் வந்து லைன்ல இருக்காங்க. 5ன்னு சொல்றத விட இண்டிவிஜுவலா பார்த்தோம்னா 7, 8 விதமான ரேஸ் வந்து தனித்தனியா இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியை துவங்கி கொடி அறிமுகப்படுத்தி மாநாடும் நடத்த போறாரு. இந்த இடத்துல EVKS Elangovan அவர் என்ன சொல்றாருன்னா, நடிகர் விஜய் வந்து நல்லவர், ஆனா வந்து அவர் ஏன் வந்து அரசியலுக்குலாம் வராருன்னு தெரியல, இவரை மாதிரி சினிமால இருந்து வந்தவங்க எல்லாம் காணாம போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்றாரு. நடிகை விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது அப்படின்னு ஒரு சாபக்கேடா சார்?
சரி, அதாவது நடிகர் விஜய் யார் வேணா வரலாம் அரசியல், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, வருவது வந்து என்னோட மகன் மாதிரி, ஏன் இப்போ வராரு, வந்து திருப்பி வந்து பழைய அவருக்கு என்னன்னா, அவருக்கு அவரோட கையில இருக்கிற ஒரு எக்ஸாம்பிள், கையில அதாவது கூட்டணியில இருக்கிற ஒரு எக்ஸாம்பிளை பார்த்து அவர் சொல்றாரு. அதாவது முன்னாடி வந்து டிவியில உடைச்சார்ல, டியூப்ல டார்ச் லைட்டை வச்சு டிவியை உடைச்சிட்டு நான் வந்து ரெண்டு கழகங்களுக்கு மாற்று அரசியல் கொண்டு வர போறேன், மாற்று ஆட்சி அமைக்க போறேன்னு சொல்லிட்டு திருப்பி கழகங்களோட போய் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தோட போய் சேர்ந்து ஐக்கியமாகி காணாம தொலைஞ்சு போனார் பார்த்தீங்க இல்லையா? அவரை பத்தி பேசுறாருன்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு இதா இருக்க மாட்டாங்க. எஸ், விஜய் வரார் அப்படின்னா அவர் வந்து அவரோட கொள்கையை வந்து மக்கள்கிட்ட கரெக்டா தெளிவா சொல்லணும். ரெண்டு கழகங்களையும் அவர் வந்து எதிர்த்தாகணும். ஏன்னா வந்து ஒரு சித்தாந்தத்தை மட்டும் எதிர்த்தா போறாது அவங்களுக்கு. அப்புறம் தென் இப்ப கமல் மாதிரி அவர் காணாம போவார். அதனால வந்து என்ன பண்ண போறாரு, எந்த கொள்கையை அவர் எடுத்துக்கொண்டு மக்களை நோக்கி பயணிக்க போறான்னு சொல்லணும் அவர். ஆனா வந்து இவர் எடுக்கும் போது வந்து நல்ல ஒரு வீராப்பா வந்தாரு. கடைசியில பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு திராவிடமன் பெரியார் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவரோட சிலைக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு வர்றாரு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்படியே ஸ்டெண்டிங் டுவர்ட்ஸ் DMK பாலிடிக்ஸ் மாதிரி போறாரு அவர், DMK நெரேட்டிவ்க்கு போறாரு. ஆனா இப்போ அவங்க பண்ணாததை இவர் என்ன பண்ணிட போறாரு, அதை வந்து புதுசா சொல்லணும் அவர். ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுகளையோ இல்லை செய்ய தவறிய வாக்குறுதிகளையோ இன்னிலேருந்து அவர் சொல்ல ஆரம்பிக்கணும். ஏன் வந்து நீங்க மாநாடு நடத்தி தான் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, ஆஸ் அன் இண்டிவிஜுவலா நீங்க சொல்லலாமே. இப்போ நம்ம வந்து ஒரு கருத்து சொல்றோம், இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற இந்த திட்டங்கள்ல வந்து தவறுகள் இருக்குங்க, இந்த திட்டம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்றோம், நல்லா இருக்குன்னு சொல்றோம். நம்ம ஏன் ஒரு தனி மனிதனா நம்ம பேசும்போது, ஒரு டிபேட்ல பேசும்போது, ஏன் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இருக்கும்போது, ஏன்னா அவரை நோக்கி நிறைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க வச்சுக்கோங்க. சரி, நீங்க அவங்கள வழி நடத்துவது என்பது உங்களோட கடமை. அது நான் கட்சியை அமைச்சிட்டு கட்சியை வெற்றி மாநாடு நடத்திட்டு மாநாடு வெற்றியா தோல்வியான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்ல வரேன் அப்படின்னா வந்து தான் தென் அவர் வந்து is waiting, நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டா தப்பான்னு தெரியல, அதுக்கப்புறமா வெயிட் பண்ணி பண்ணிப்போம், ஸோ மக்களோட பல்ஸை தெரிஞ்சுப்போம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்றாரு அவர். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வர போறாரு, அவரோட கொள்கையை அவர் சொல்லணும். கொள்கையை சொல்றதோடு மட்டும் இல்லாமல் இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும்.
அப்படி பண்ணினா மட்டுமே தான் வந்து அவர் அரசியலில் அடுத்த பாதையை நோக்கி போக முடியுமே தவிர, இல்லைன்னா EVK Elangovan சொல்ற மாதிரி தான் ஏற்கனவே நிறைய பேர் கட்சியை ஆரம்பிச்சாங்க. டி ராஜேந்தர் ஆரம்பிச்சாரு, பாக்கியராஜ் ஆரம்பிச்சாரு, கமல்ஹாசன் ஆரம்பிச்சாரு. எக்ஸப்ஷன் வந்து விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் கூட வந்து கூட்டணி ஆட்சியில் எதிர்கட்சியா இருந்தாரு. அப்புறம் தனியா வரும்போது காணாம போயிட்டார், அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ அதனால பட் உங்களுக்கு ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ அதன் மூலமாக நீங்க வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா you need have a different policy. அது என்னன்னு தெரியல.
சார், நிறைய விஷயங்களை பேசி கொண்டு வரும்போது ஒரு இடத்துல வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் வந்து இல்லாத போது அந்த கட்சியில வந்து ஒரு ஜோஷ் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்ல, எதிரணியில் இருப்பவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து ரொம்ப தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பேசியதால் மேலிடம் வந்து நீங்க பேசாம இருங்க, உங்க படிப்பை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால அவர் லண்டன் போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. வந்தா கூட அவருக்கு இடம் இருக்குமா இல்லையாங்கிறது தெரியாது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை முன்வைக்கிறார்கள். என்ன நடக்கிறது தமிழக பாஜகவில்?
முதல்ல தமிழக பாஜக வளரவே இல்லை. நீங்க தமிழகத்துல தாமரை மலராதுன்னீங்க. அப்புறம் தாமரை வந்து கம்மியா மலர்ந்திருக்கு. நீங்க மலரவே மலராத தாமரை வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டபுள் டிஜிட்ல நோக்கி போய்விட்டார்கள் அப்படின்றாங்க. அண்ணாமலைக்கு அரசியல் அனுபவமே கிடையாதுன்னாங்க. அரசியல் அனுபவம் இல்லாத அண்ணாமலை கடந்த 3 வருடங்களாக செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வைத்த குற்றச்சாட்டுக்கள் என்ன ஆயிருக்குன்னு நமக்கு தெரியும். அவர் வைத்த குற்றச்சாட்டுனால நம்ம நிதி அமைச்சரோட பதவியே காணாம போச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து ஒரு பிரேக் எடுத்துருக்கு, சபாட்டிக்கல் பிரேக்னு சொல்லுவாங்க. ஒரு 3 மாதங்கள் அவர் மேல்நாட்டுக்கு படிப்புக்கு போயிருக்காரு. அப்போ ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தால் மட்டுமே அந்த வேக்கமை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த வெற்றிடத்தை நீங்கள் உணர்கிறீர்கள். அவர் உண்டாக்கின இம்பேக்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அதனால வந்துட்டா வந்து திருப்பி அதே வந்து ஆரம்பிச்சிடும். அது மாதிரி எதிர்கட்சிகளோ இல்லை ஆளுங்கட்சிகள் மேலேயோ உள்ள குற்றச்சாட்டுகளை அவர் எடுத்து உரைக்க ஆரம்பிப்பார். அதனால வந்து நம்ம வந்து தப்பிக்க வேண்டும். அதனால இது மாதிரி ஒரு நெரட்டிவ் தமிழக பாஜகல வந்து ஸோ தலைவர் இல்லை, இப்போ அடுத்து வெற்றிடம் உருவாகிடுச்சு, வந்தா அவர் பதவி காணாமல் போயிடும். ஏன் அந்த மாதிரி? நீங்க தான் மலரவே மலரலன்னு சொன்னீங்களே. ஸோ மலராத ஒரு தாமரையை வந்து எதுக்காக நீங்க வந்து கேலி பண்ணணும், இல்லை வந்து அதை வச்சு கஷ்டப்படணும்? அவங்க தான் இல்லை, அப்படியே விட்டுடுங்க. அடுத்து ஒரு நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்போ தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழு அவர் என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க அதுபடி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால இன்னும் ஒரு மாதங்கள், அக்டோபர் மாதம் இருக்கு, நவம்பர் மாதத்துல வந்துருவார்னு நினைக்கிறேன். நவம்பர் 10, 15 தேதிக்குள்ள வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த மேலிடத்துல என்ன மேண்டேட் கொடுத்துருக்காங்க, என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதன்படி அடுத்த ஒரு 1.5 வருடங்கள் இன்னும் காலம் இருக்கிறது. 2026 மே மாதத்துல தேர்தல் வரும் இல்லைங்களா? அந்த 1.5 மாதங்களுக்கு உண்டான அந்த ஆரம்பம் அடுத்த நவம்பர்ல இருந்து ஆரம்பிக்கும். அண்ணாமலை இல்லைன்னு கவலைப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஸ்டாலின் ஐயா அவர்களோ உதயநிதி அவர்களோ. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடியே பேசின மாதிரி தான் எதிர்கட்சிகள் எண்ணிக்கை யாருமே இல்லை. எண்ணிக்கையில் அதிமுக இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இல்லை வந்து எதிர்குற்றச்சாட்டு, அந்த மாதிரியான ஒரு இதுவே இல்லை. இப்போ வேக்குமா இருக்குது. ஆனா அவர் இங்க ஊர்ல இல்லைன்னா கூட எங்க இருந்தாலும் தமிழர்கள் நலன், தமிழ்நாட்டு நலனை வந்து மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு வந்து ஒரு நம்ம இந்த காணொலி ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். அதாவது மெட்ரோ திட்டம், ரெண்டாவது திட்டம் இருக்கு இல்லைங்களா, Metro Project மைல்ஸ்டோன் 2, அதுக்கு வந்து பணம் தரல, பணம் தர நிதி ஒதுக்கீடு செய்யலைன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு வலைதளங்களில் போயிருந்து, அப்புறம் நிர்மலா சீதாராமன் கூட மேடம் கூட ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்தாங்க. 63,246 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. அதில் 21,000 கோடி ரூபாய் வந்து லோன் சாங்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்துருக்குறோம். இது வந்து நீங்கள் ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்ட் அப்படின்னு நீங்கள் முதல் முதல்ல சொன்னதுனால நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மேண்டேட் கொடுத்தாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் லோன் வாங்கி கொடுக்கணும்னு ஒரு இது இருக்குது, காம்பனண்ட் இருக்குது. அது வந்து மத்திய அரசாங்கம் வந்து கையெழுத்து போடணும். ஏன்னா நம்ம ரெப்ரசென்ட் பண்ணும்போது இந்தியாவை தான் ரெப்ரசென்ட் பண்ணணும். ஸோ சாவரன் கவர்மெண்ட்ல வந்து மத்திய அரசாங்கம் கையெழுத்து போட்டு உலக நாடுகளில் உள்ள வங்கிகள், ஏஷியன் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஜப்பானீஸில் உள்ள பேங்காக இருக்கட்டும், 26,000 கோடி ரூபாய் வந்து கடன் வாங்கி கொடுத்தாங்க, சாங்ஷன் லெட்டர் வாங்கி கொடுத்தாங்க. அதில் வெறும் 5,880 கோடி ரூபாய் மட்டும்தான் உபயோகிச்சிருக்காங்க. மீதி பணம்லாம் உபயோகிக்கல. ஏன் உபயோகிக்கல? அதாவது ஒரு பேங்க்ல நீங்க வந்து கடன் கேட்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மைல் ஸ்டோனை மீட் பண்ணாதான் அடுத்த மைல் ஸ்டோனுக்கு உண்டான பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. மேடம் கரெக்டாக சொன்னாங்க, 26,000 கோடி ரூபாய் பணம் வந்து நான் உங்களுக்கு சாங்ஷன் லெட்டர் வாங்கி கொடுத்துருக்குறேன், 5,880 கோடி ரூபாய் தான் நீங்கள் செலவு பண்ணியிருக்கிறீங்க, வாங்கியிருக்கிறீங்க அதுலேருந்துன்னாங்க. ஆனால் அதற்கு ஒரு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தங்கம் தென்னரசு வந்து நாங்கள் 6,800 கோடி ரூபாய் வந்து நாங்கள் வந்து உபயோகிச்சிட்டோம் அப்படின்றாரு. இதுலயே ஒரு முரண் இருக்குது. எதர் இவங்க சொன்ன மேடம் சொன்னது தப்பா இருக்கும், இல்லை இவர் சொன்னது தப்பா இருக்கும். அப்படியே இவர் சொன்னது கரெக்டுன்னு ஏற்றுக்கொண்டால் கூட 6,880 கோடி ரூபாய், 7,000 கோடின்னு வச்சுக்கோங்களேன், மீதி 14,000 கோடி இருக்கு இல்லையா? 14,000 கோடியில நீங்க வந்து கடனை வந்து திருப்பி யூட்டிலைஸ் பண்ணி ப்ராஜெக்ட் நவுத்தி இருக்கலாமே. அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அந்த டிபிஆர் டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ல பார்க்கும்போது அந்த வட்டி சதவீதம் வந்து 2% தான் இருக்குது. ஒரு 2% குறைவான வட்டி சதவீதத்தை வாங்கி நம்ம ஏன் வந்து அந்த ப்ராஜெக்டை நவுத்திருக்க முடியாது? ஏன் அப்படின்னா தமிழகம் கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. நம்மளோட ஜிஎஸ்டிபியில், அதாவது நம்மளோட மாநில பொருளாதாரத்தில் வந்து 3.5% மட்டும்தான் கடன் வாங்க முடியும், 3.5% மட்டும் தான் வாங்க முடியும். நம்ம ஏற்கனவே 3.4 வாங்கிட்டோம். வாங்கி எதற்காக யூஸ் பண்ணான்னு தெரியாது. ஸோ அந்த வந்து வளர்ச்சி திட்டங்களுக்காக வாங்காமல் தேவையில்லாத இதுக்கு வாங்கினதுனால நம்ம வந்து கடன் வந்து வருடா வருடம் 1 லட்சம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஏறி கொண்டு வருகிறது. இப்போ வந்து 8.5 லட்சம் கோடியில் உட்காந்துட்டு இருக்கோம் நம்ம. ஸோ உங்களுக்கு அந்த கேப் இருக்கிறதுனால தான் அந்த 21,000 கோடிக்கும் 6,000 7,000 கோடிக்கு உள்ள கேப்ல பணம் வாங்க முடியல, கடன் வாங்க முடியல.
அதற்கு தான் இவர் வந்து இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வெளிநாடெல்லாம் போயிட்டு 10 லட்சம் கோடிலாம் வந்து நிதி திரட்டிட்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது ஒரு காரணம். நீங்க 10 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜிடிபி ஏற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஜிடிபி ஏற ஆரம்பிச்சுன்னா அந்த அளவுக்கு நீங்க வெளியில கடன் வாங்கலாம். ஏன் எப்போதும் இல்லாமல் இப்போ கடன் வாங்குறதுக்கு போறாங்கன்னா இதான் காரணம். நிதி திரட்டுவதற்கு போறாங்கன்னா இதான் காரணம். ஸோ அதனால அதெல்லாம் இதெல்லாம் குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ Annamalai ஐயா அவர்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அதை பரிசீலிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு நம்ம பேசுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த நியூஸ் வந்தது. ஸோ இப்போ கமிட்டியில் வந்து மினிஸ்டர்ஸ் எல்லா மினிஸ்டர்ஸும் they accepted இந்த 63,246 கோடி ரூபாய்க்கு உண்டான நிதி ஒதுக்கீடு இந்த யூனியன் கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து அக்செப்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட ஷேர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மைல் ஸ்டோன்லாம் மீட் பண்ணேன்னு சொல்லி கேரண்டி கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
அதன் அடிப்படையில் இந்த ப்ராஜெக்ட் உண்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேரையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு இருக்காங்க. இது வந்து Annamalai இங்க இல்லாம செய்த ஒரு சாதனை. இங்க இருந்திருந்தா இன்னும் மேலும் பல சாதனைகள் இருக்கும். அதை நம்ம வந்து கண்டிப்பா நவம்பர் 10ஆம் தேதிக்கு மேல நிறைய சாதனைகளை பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Thank you.